முருகன், மக்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு.
ஓ ஓ மக்கள் அனைவருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால், ராத்திரி இந்த O/L result வந்தது. பரீட்சை பெறுபவர்கள் எல்லாம் வந்த கா.பொ.த சாதாரண தர பரீட்சைன்ற பெறுபவர்கள் எல்லாம் வந்துட்டு வெளியிடப்பட்டிருக்கு.
காப்போத்தர சாதாரண தர பயிற்சி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஓடுபட்டு தெரிஞ்சு சொல்லிட்டு ஆறாவா ஒரே போன் அடிப்பு தானே.
ஆ ஆ
ஓ அடிக்க எல்லாம் பிஸி ஒரே.
ஆ
அது ரிசல்ட்டும் எடுக்க பெரிய கஷ்டப்பட்டாடா, எல்லாம் ஆன்லைனோடு எல்லாம் பிஸியாக இருந்தது.
என்றால் சர்வர் லோட் ஆயிரும்.
ஓ எல்லாம் லோடாகி பயங்கர பிஸி.
ஆ ஆ ஆ ம்
ஆனால் பரவாயில்லையா ரிசல்ட்டுகள் ஓரளவு எங்களுக்கு பரவாயில்ல கிடக்கு.
பரவாயில்லையா?
ஆனால் நான் இன்னும் அந்த ஒப்படே இல்லை, எந்த மாவட்டத்துக்கு என்ன மாதிரின்றதை நான் ஒப்படையில.
ஆ ஆ
அடுத்த இதில் நாங்கள் அது மக்களோட கதைக்கணும்.
சொல்லுவோம். ஆ
ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், இந்த பரீட்சை பெறுபவர் வந்துட்டுது வந்தால் இந்த தாய் தகப்பன் கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும் இல்லையே.
ம் ஓ ஓ கட்டாயம்.
அதுபோல் பேசி அடித்து கிடிச்சு உதைச்சு துன்பப்படுத்தக்கூடாது இல்லையோ, அதெல்லாம் செய்யக்கூடாது.
ம் ஐயோ கடவுளுக்காக செய்யக்கூடாதா? ம்
ஏனெண்டா அது வந்து தரத்துக்கு அதுபோல் எடுத்திருக்கிறடி பரீட்சை எழுதேக்கு அந்த 3 மணி நேரத்திற்குள்ள உள்ள மைண்டு தான் அதில் வரும் இல்லையே.
ம் ஓ சரி. ம்
அதுக்கு போய் புள்ளைகளை நசிச்சு அடித்து பேசி அடுத்த கட்டம் போய்க்கு அதுகளுக்கு அது தோல்வியோட போகிறது மன கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடாது.
கஷ்டமாக இருக்கும். ம் ம்
அதை ஒவ்வொரு பெற்றாரும் கவனமாக இருக்கணும். மற்ற ஒப்பிட்டு பேசக்கூடாது.
ஆ
அங்கே பக்கத்து வீட்டுக்காரி 9 எடுத்துக்கிறார், உனக்கு என்னது என்ன உனக்கு 8AB வந்து அந்த பி வந்ததுக்கு பேச்சுடா இல்லையே, அது கூடாது.
ஆ அப்படி செய்யக்கூடாது. ஆ கூடாது. என்ன? ம்
ஒட்டு காலமும் ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிட்டு கதைக்க கூடாது.
எனக்கு இப்போ எனக்கு இந்த O/L result என்ன ரிசல்ட்டுன்னு எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை.
பிள்ளைகளை ஞாபகம் இல்லை, மறந்து போகிறேன். நான் எங்களுக்கு யார் படிக்க சொன்னது?
ஆ ஆ அதானே நாங்களே ஓ கேட்கவே இல்லை.
படிக்கன்று சொல்லரும் இல்லை, எங்கே போகிற எங்கே வார புத்தகம் எடுக்க இல்லையோண்டு கேட்கறதும் இல்லை. நாங்கள் ஏதோ எங்கள் வாழ்ல படித்து எங்கள் வாழ்ல வந்து நாங்கள் தானடா.
இப்போ இப்போ தண்டிப்பு தான் பிள்ளைகள்
இப்போ அந்த கொலுசிப்பை போட்டு புள்ளைகளை போட்டு நசி நசி நசியாண்டு குற்றவாளியை நசிக்கிற வேலையடா அது இல்லையே.
நசிக்கிறாங்களா? அது சரியா கூடாதானே அது.
ஓ அப்படியே ரோட்டு வழிக்கு போயார் டியூஷனுக்கு முன்னால் வச்சு தீர்த்துடா புள்ளிகளுக்கு.
ம் ம்
அது ஒரு பாவம். ஐயோ அது பிஞ்சுகள்.
ம்
அதுவள் அது கொலசிப்பில் பாஸ் பண்ணது சில கேம்பஸுக்கு போகாது தெரியுமோ?
ஆ சரியா சரியா.
என்ன காரணம் தெரியுமோ? இதெல்லாம்
ம் ம் இதெல்லாம் ஆரம்பத்தில் எப்படி செய்தால் என்ன செய்யும்?
எனக்கு அந்த கொலசிப்பை நிப்பாட்டுறன்றது பெரிய சந்தோஷம். அது இன்னும் நிப்பாட்டுறன்றாங்க, நிப்பாட்டே இல்லை.
ம் ம் செய்கிறாங்க.
அது புள்ளிகள் ஒரு வதைக்கிற வேலை.
ம் ம் ம்
பெற்றார்கள் ஒவ்வொரு பெற்றாரும் உணர ஒண்ணுமடா, அந்த புள்ளிகளை வதைக்கக்கூடாது இல்லையே.
ம்
நீ யோசிச்சுப்ப.
உண்மையான விஷயம்.
மற்றது நேற்று ஒரு புள்ளையோட கதைச்சு நான், அவள் சொன்னால் தன் பிள்ளைக்கு மேத்ஸில் சரியான மார்க்ஸ் குறைஞ்சு கொண்டு வந்ததான்.
ஆ ஆ
நான் இந்த இது போல இந்த தொழில்நுட்பங்களை பற்றி கதை கேட்க சொன்னால் ஏனென்று தான் யோசிச்சா நீங்கள் சொல்லத்தானே ஞாபகம் வருது.
ஆ ஆ
என்ற புள்ள அந்த மேத்ஸில் குறைஞ்சு குறைஞ்சு வந்துட்டாளாம்.
ஆ
என்னடான்னு பார்த்தால் அவள் யூடியூப்பில் கணக்குக்கு விட எழுதி கொண்டு போகிறாளாம்.
<laughs> யூடியூப்.
என்னண்டு யூடியூப்பில் கணக்கை பார்த்து அதுக்கு விடையை போட்டு கொண்டு போனால் என்னன்றா விளக்கம் வரும்.
ஆ ஆ வழக்கம் பரவாயில்ல. சரி.
இவள் അതിൻ്റെ அறிவு குறைஞ்சு குறைஞ்சு. அப்போ எங்கே இருக்கு தொழில்நுட்பங்கள் இல்லையே?
ம் சுய கற்றல் தான்.
சுய கற்றல் வேணும்டா, சுயமாக சிந்திச்சு கற்கணும்.
ம்
ஏன் இந்த ஒப்படை வந்தது? அதை ஒப்படை வந்தது நாங்களே நேர நாங்கள் தானே செய்து கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு.
செய்து பிள்ளைகளுக்கோ
அது என்னன்றா பிள்ளைக்கு உபயோகமாகும்.
ஒப்படைக்கிறேன்னா நாங்கள் ஒப்படைக்கணும், உரிய ஆள் ஒப்படைக்கணும் செய்து.
ஒப்படைக்கணும். நாங்கள் எங்கள்ட சுயமாக தேடி திரிஞ்சாதான் எங்களுக்கு மண்டைக்கு பவர் நிற்கும் கூட.
ம் ம் ம்
நீ இப்போ விரும்பி படிக்கிறது போல் ஞாபகம் நிற்கும், விருப்பம் இல்லாம படிக்கிறது போல் ஞாபகம் இருக்காது.
ஆ ம் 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 ஆ சரி
இப்போ சினிமா பாடம் பாடம் வருது, தேவாரம் பாடம் வரையில எங்கள்ட்ட ரசனையும் கிடக்கு சினிமா கரைக்கு.
சினிமா. ம்.
அப்போ எதை நாங்கள் விரும்பி செய்கிறோமோ அது எங்களுக்கு எப்பவும் பதியும்.
அதான் வேறு. ம் ம் ம்
ஆனால் ஆசிரியர்கள் ரொம்ப படிப்பிக்கணும், பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆசிரியர்களை நாங்கள் குறை சொல்லக்கூடாது. வீட்டில் பெற்றாரும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இந்த பிள்ளைகளை பேசாதீங்கோ.
ம்.
இப்போ ரிசல்ட் வந்திருக்கு, அது விபரீதமான முடிவுகளை எடுக்க பண்ணி போடாதீங்க இல்லையோ.
ஐயோ கடவுளே! ஓ, சில நேரங்களில் இப்போ கணக்கு ஓ யோசிக்கும்.
ஓ பிள்ளைகள் கணக்கு வந்து பிரச்சனைகள் வேறு. எனக்கு அதுதான் ஜாமுக்கோ யோசனை.
ம். அப்படியா சொல்லுவோம்.
எனக்கு இந்த பெற்றாருக்கு சொல்லணுமென்ற ஒரு விருப்பம் வேண்டாம்.
ம் ம்.
தயவு செய்து அந்த பெற்றார்கள் பிள்ளைகளை பேசி அதுபோல வன்முறைக்கு தூண்டி விட்டுறாதீங்க. அதுபோல் பேருந்து விபரீதமான முடிவுகளை எடுத்து ஓ பேருந்து என்னத்தில காண்றது?
படித்து அவைக்கு என்ன விருப்பமோ, ஓ, பிள்ளைகளை இது செய்து போட்டு அப்புறம் பிள்ளைகளுக்கு எது நடந்தோன்னா அப்புறம் என்னத்தை காண்றது?
ஆ அப்புறம் என்னத்தை காண்றது? ஒன்றும் காணல. அது இன்றைக்கு இருக்கிற பிள்ளை சரி ரெண்டாம் தரம் படித்து எடுக்கட்டும், அது வேற பிரச்சனை.
ம் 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 ம்
பிள்ளையை பக்குவமாக வளர்த்துண்டு வந்தால் தானா படிக்குமாடா.
ம்.
அதுகளுக்கு திணிக்கக்கூடாது.
படிப்பு மட்டும்தான் வாழ்க்கை இல்லை தானே.
படிப்பு மட்டும் வாழ்க்கையில் இப்போ கல்வி இப்போ புது அரசாங்கத்தில் கல்வி திட்டம் மாறப்போகுது சரியோ.
ம். ஏன்னா மாற்றம் வரும். ம். நீங்கள் அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, இது என்ன நாங்கள் எப்படி பிள்ளையானு கொஞ்ச யோசிப்பீங்க.
அப்படி அநியாயமாக என் பிள்ளைய பேசி என் பிள்ளை இப்படி போச்சுதே அநியாயம் போட்டுதே என்று யோசிக்கணும்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும் இந்த கல்வின்ற.
அதை இப்படியெல்லாம் யோசிக்கணும்.
ம் ம் ம்
நீங்கள் தயவு செய்து பிள்ளைகளை பக்குவமாக பாருங்கோ, அன்பாயிருங்கோ, பிள்ளைகளை பேசாதேங்கோ, ஒப்பிட்டு பேசாதேங்கோ.
ம் ம் ம். என்ன ரிசல்ட் வந்தாலும் பரவாயில்லை, கொண்டு போய் கேஎஃப்சியில் கொண்டு போய் நான் வேண்டி கொடுங்க, சாப்பாட்டு படுங்க.
அது என்ன ரிசல்ட் வந்தாலும் பரவாயில்ல, வேண்டி கொடுத்து அதுல சந்த அது தட்டி கொடுக்கும். அது சரி எந்த முறை பையில அடுத்த முறை நீ யோசிக்காத அன்று சொன்னால் அந்த பிள்ளை படிக்கும்.
ஆ ஆ போ, ஆ அடுத்த முறை எழுது. ம் ம். அப்படி செய்தால் சரி.
இது குதிரை அங்கே எடுத்துட்டு பாதி நீ நடி உனக்கும் சில அப்படி பேசக்கூடாது.
ம். நல்லா அப்புறம்
அந்த பிள்ளைங்க மனம் பாதிச்சு அது என்ன செய்கிற ஏது செய்கிற எங்கால போகிறோன்னு தெரியாமல் அன்பு இல்லாட்டிடா அன்பு இருக்கிற பக்கம் போகத்தான் பாக்குங்கள், எங்கேயும் உடைச்சோண்டு வரைய தான் பாக்குங்க.
மனசு பாதிக்கப்பட்டுரும். ம் ம் ம். ஆ சரி.
கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் வளர்ப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இல்லையே.
ம் ம்.
அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
சொல்ல வந்த நாங்கள்
நான் உனக்கு உன்னோட கதைக்கணும், மக்களுக்கு ஒருக்கா சொல்லணும், பெற்றார் அறியணும். பெற்றார் அதுகள் எங்களை பெற்றார் அறிஞ்ச பெற்றார் அறிவுள்ள பெற்றார்கள் தான் இல்லைன்னு சொல்லலை.
நாங்கள் இப்போ திடீரெண்டு ம் ம் ம்.
இருந்தாலும் நாங்களும் அதை சொல்கிறாலே ஞாபகப்படுத்துறதாலே ஒரு எங்களுக்கும் ஒரு திருப்தி.
ஞாபகப்படுத்தி எங்களுக்கு ஒரு திருப்தி.
நாங்களும் சொன்னாங்களும் இந்த பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கோ.
ம்.
இந்த ரெண்டு நாளும் பிள்ளைகளை திட்டம் கொள்ளாமல் பார்த்து அதுவரை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டாங்க. அந்த மனநிலையை மாத்துறதுக்கு நீங்கள் தான் எங்கேயும் கொண்டு போகணும்.
ஓ ஓ.
வீட்டுக்கே அது இருக்கும், வீட்டு அறைக்கேருந்து யோசிக்கும், யோசிக்க யோசிக்க தான் அந்த முடிவுகள் மாறும்.
ம் ம் ம்.
அப்போ அதுபோல் யோசிக்க விடாதீங்கோ.
சரி.
இது இந்த குறியை எடுத்தது போல சிலது 9 ஒரு வி வந்துட்டு அழுது கொண்டு இருக்கும்டா.
ஆ ஆ ஆ. ம் ம். அது சில ஆட்கள் படிக்கிற பிள்ளைகள்னா நாங்கள் கவலையாக இருக்கும்.
ஒரு வி எடுத்து போட்டு அட்டி எடுத்து போட்டு ஓ அது அந்த தான் எதிர்பார்த்த வரையிலேண்டு யோசிச்சு இருக்கும்.
ம்.
அதுபோல எல்லாம் தட்டி கொடுத்து அதெல்லாம் அப்படித்தான் அது பிரச்சனை. ஓ எல்லாம் ஒரு ஒரு கணக்கு இல்லையடா.
ஆ, ம். மற்றது இந்த நாட்டுன்னு இல்லாமல் இங்கே இலங்கையில் மட்டும் இல்லை, உலக நாடுகள்லையுமே எல்லாருமே பொருளாதார நெருக்கடி, கொரோனா அப்படி எல்லாம் எனக்கு பிள்ளைகள் 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு இப்போ ஓயில் எடுத்தார்கள்.
அது ஏன் இல்லை பாஸ் பண்ணினா அப்போ கேம்பஸ் கொரோனாண்டு எல்லாம் எவ்வளோ நெருக்கடிக்க
அந்த டைமில் நான் நினைக்கிறேன் 9ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு படிச்சிட்டேன். அப்போ 8 9ஆம் ஆண்டு தான் முக்கியமான படிப்பு, கற்றல் காலம்.
இருந்திருக்கும். படிப்பு 9ஆம் ஆண்டு அடிப்படை துவங்கிடுமேடா.
ஓ, அப்போ அதுலெல்லாம் இப்படி இப்படி சின்ன சின்ன நாட்டில் பிரச்சனைகளால் பிள்ளைகளும் அப்போ பெற்றோரும் அதை புரிஞ்சு கொண்டு நடக்கணும்.
பிரச்சனை வந்தது. மற்றது சோதனையும் அந்தந்த ஆண்டுக்கு இந்த நடக்க துவங்கல, ஒழுங்கு அமைப்புக்கு வரையே இல்லை.
நடக்கையில் ஒழுங்கு என்ன கல்வி முறைகளும் வந்துட்டு சரியான விதத்தில் ஒழுங்கமைப்புகளே வரல. ஒரே இடையில ஸ்கூல் நிப்பாட்டுறதும் போகிறதும் பின்னேரம் மட்டும் வச்சு படிப்பிக்கிறதும்.
ஒழுங்கமைப்பு வரையே இல்லை. ஓ போகிறது எத்தனை லீவு சொல்லுவாங்க ஆசிரியர்களெல்லாம்.
ம்.
நாங்களும் திட்டுனாங்க பொம்பளை என்ன வாத்தி மாதிரி எல்லாம் சும்மா இருக்கிறாங்க இல்லையே.
ஒரே போராட்டங்கள். ஓ, போராட்டங்கள், நிறைய லீவுகள்.
அப்படி லீவு அப்படி ஓ லீவுகள் வந்தது. அந்த பிள்ளைகள் பாவம்
அப்போ படிக்கிறதுலேருந்து ஒரு கண்டினியூஸாக படித்தா தான் பிள்ளைகளுக்கும் என்ன அது விளங்கும்.
வரும் வரும் வரும்.
இப்போ அதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு நல்ல ரிசல்ட் எடுத்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நல்ல நல்ல ரிசல்ட் எடுத்த மாணவர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
ம். வாழ்த்துக்கள். மற்ற ஆக்களுக்கும்.
மற்றவர்களும் கவலைப்படாதேங்கோ, இன்றைக்கு போனால் நாளைக்கு எடுக்கலாம் இல்லையே, இன்றைக்கு போனதே நாளைக்கு அது படிக்கிற பெரிய வேலை இல்லை.
ம். ஆ. ம்.
அது சரி, இந்த முறை உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டுது, அதால் தவறுபட்டு போச்சு, அதுக்காக மனம் மறந்தாதேங்கோ, மனம் கலங்காதேங்கோ, சவால் எடுத்து படியுங்கோ.
ம். ஆ, அதான். ம். ம். ம்.
அடுத்த முறை படித்து நல்ல ரிசல்ட் எடுங்கொண்டு இல்லை அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவோம்.
ம். ம். விடைபெறுகிறோம்.
நன்றி.
நன்றி.